இப்படியா அசிங்கப்படுத்துவீங்க? புகழால விஜய் டிவி நிகழ்ச்சியிலிருந்து கோபமாக வெளியேறின Soundarya. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர கலக்கப்போவது யாரு சீசன் 10ல் பார்த்தீங்க அப்படின்னா சீஃப் கெஸ்ட்டாக பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ரன்னராக தேர்வான நம்ம Soundarya கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது புகழ் செஞ்ச ஒரு வேலையால் Soundarya கோபப்பட்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறி இருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ரோமோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஸோ விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா நிறையவே ஷோஸ் வந்துட்டு பண்ணுறாங்க. அண்டா காக்கசம், கலக்கப்போவது யாரு, கம்பெனி, ஸ்டார்ட் மியூசிக், இந்த மாதிரி நிறையவே புதிய புதிய பெயரில் நிறைய ஷோஸ் வந்துட்டு ஒளிபரப்பாகுது. இதில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவியில் நடிக்கிற பிரபலங்கள் தான் கலந்துக்கிட்டு வராங்க. அதே போல் இப்போ ரீசெண்டாக முடிந்த பிக் பாஸ் சீசன் 8ல் ரன்னராக வந்த Soundarya பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள அதிகமாகவே நம்ம விஜய் டிவி ஷோஸில் நிறையவே நம்மளால் பார்க்க முடியுது. வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாக இருக்கிற கலக்கப்போவது யாரு சீசன் 10லேயுமே பார்த்தீங்கன்னா Soundarya அண்ட் ரயான் வந்துட்டு சீஃப் கெஸ்ட்டாக வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் புகழ் போட்டியாளராக கலந்துக்கிட்டு சிறப்பு விருந்தினராக வந்த Soundarya கிட்ட காதல் ப்ரப்போஸ் பண்ணுறது போல நடிச்சிருக்கிறாரு. அந்த நேரத்தில் புகழ் பேசுகிறத பார்த்து நடுவர்களாக இருக்கிற மதுரை முத்து, அமுதவாணன் அண்ட் ராமர் இந்த மாதிரி 3 பேருமே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது புகழ் கோபமாகி Soundarya பக்கத்தில் இருந்த சேரை எட்டி உதைக்க அதை பார்த்து Soundarya கடுப்பாகி, என்ன என்ன சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டீங்க, சிறப்பு விருந்தினராக வந்தால் போதும்னு சொல்லி தானே கூப்பிட்டு என்ன இங்கே உட்கார வச்சிங்க, இந்த மாதிரி கோவிச்சுக்கிட்டு ரயானை கூப்பிட்டுக்கிட்டே கிளம்பிடுறாங்க. இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. இது நிஜத்திலேயே Soundarya புகழ் செஞ்ச செயல்னால கோபமாகி இந்த நிகழ்ச்சியிலேருந்து பாதியிலேயே வெளியேறிட்டாங்களா, அப்படி இல்லைன்னா புகழை Soundarya ப்ராங்க் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பாக இது 100ல் 99% ப்ராங்காக இருக்கிறதுக்கு தான் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. Because இந்த விஜய் டிவியில் சர்வ சாதாரணமாக நடக்கிற விஷயந்தான். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.